என்னது இந்த கவுட்டுன்னா என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிடுகிற உணவுகளில் இருக்கும் சத்துக்கள், கழிவுகள் எல்லாமே பிளட்டில் போயிட்டு அது வடிகட்டப்பட்டு இந்த கழிவுகள் வந்து உடம்புலேருந்து வெளியில் போகணும். இது ஒரு சிம்பிள் டெக்னாலஜி நம்ம கடவுள் பண்ணி வச்சுருக்கு. இது மாதிரி டைமில் கழிவுகள் சரியாக வெளியேற்றப்படலைன்னா அது உடலில் தங்கி பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கும். அதில் ஒன்று தான் இந்த கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வாதரக்தம். கவுட்டி ஆர்த்ரைட்டிஸில் என்ன ஆகும்? அப்போ இப்போ நம்ம உடம்புல வந்து நம்ம நிறைய புரதச்சத்துக்கள், பியூரின் ரிச் உணவுகள் நம்ம நிறையா சாப்பிடுவோம். நான் வெஜிடேரியன்ஸ்னால் இந்த மீட், ரெட் மீட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் ரத்தத்தை பெருக்கிறதுக்கு எல்லோரும் லிவர் சாப்பிடுங்க, அப்படி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். அதை அதிகப்படியாக சாப்பிடும்போது உடம்புல பியூரின் ரிச் ஃபுட்ஸ் வந்து நிறைய சாப்பிட வேண்டியதாகுது. அது மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு உடம்புல யூரிக் ஆசிட் அப்படின்ற ஒரு கழிவு உருவாகும். இந்த கழிவு வந்து உடம்புலேருந்து வெளில போகணும். ஆனால் for some reason either over production of uric acid இருக்கலாம், under excretion of uric acid இருக்கலாம். அதனால் என்ன ஆகும், சிலவித யூரிக் ஆசிட் கழிவுகள் வந்து உடம்புலையே தங்கிடும். உடம்புல தங்குறது என்னாகும், கரெக்டாக இந்த கால் ஜாயிண்ட்டில் தங்கும். இந்த ஜாயிண்ட்டு பெருவிரல் ஜாயிண்ட்டில் தங்கி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற ஜாயிண்ட்டெல்லாம் சின்ன ஜாயிண்ட்ஸை ஆரம்பித்து ஸ்லோலி மற்ற பெரிய ஜாயிண்ட்டுகளுக்கு பரவும் அப்படின்ட்டு. இது மாதிரி தங்கும்போது ஒரு ஷார்ப்பு பெயின், அதாவது அந்த பெயின்ன்றது ஒரு 4லேருந்து 12 மணி நேரத்துக்குள்ளே சிவியர் பெயின் வந்துடும். பெயின் வந்துட்டு என்ன ஆகும்னா லிமிடேஷன் ஆஃப் மூமெண்ட்ஸ், அவங்களால நடக்கவே முடியாது, அவ்வளோ ஒரு சிவியர் பெயின். இப்போ வந்து ஒரு எலும்பு உடஞ்சா என்ன மாதிரி வலி வரும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு சிவியர் பெயின் வரும்.